சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்த்துலாமா?
நம்ம ஆர்டிடி ஃபேமிலியில் எவ்வளோ இன்கம் வருதுன்ற மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், அதை காட்டுங்க.
பார்க்கலாம்.
ஒரு 10 ரூபாயில் ஆரம்பித்து 25 ரூபாயில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வர மாதிரியான ஒரு வருமான வாய்ப்பு. ஆனால் இதுக்காக நீங்கள் பண்ண போகிற வேலைகள் என்னென்னா, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண போகிறதில்ல. இவ்வளோ பெரிய ஒரு வருமான வாய்ப்புக்காக அவங்க பண்ண போகிற வேலை என்னென்னா, எந்த ஒரு வேலையுமே இல்லை. யாரையும் போய் மார்க்கெட்டிங் பண்ணி ஆளை சேர்க்கணுன்றது கிடையாது. அவங்களுக்கு தேவையில்லாத பொருளை எதுவும் வாங்கணுன்றது கிடையாது. ஒரு சின்ன மாற்றம் மட்டும் தான் அவங்க பண்ண போகிறாங்க. என்னென்னா, எங்கேயோ பண்ணிக்கிட்டு இருக்க செலவுகளை நம்ம ஆர்டிடி மார்க்கெட்டிங் மூலமாக பண்ணும்போது அது வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக மாறுது. சலூன் சர்வீஸ்லேருந்து ஒரு மெடிக்கல் செலவு,
mutton chicken, electric சம்மந்தப்பட்டது, ஏசி சர்வீஸ், லேபு,
mutton chicken,
மெடிக்கல்.
இந்த மாதிரி ஒரு அனாவசிய செலவு வந்து எதுவுமே இல்லை.
சாரி இன்னொன்று வந்து டிவி, ஓகேங்களா? டிவி சர்வீஸ்.
டிவி சர்வீஸு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்க செலவுகளை தான் இது வரைக்கும் நமக்கு பயன்படாத செலவுகளை வந்து நமக்கு பயன்படுற விதமாக மாற்றி அதில் வர லாபத்தை வச்சு தான் இந்த ஆர்டிடி ஃபேமிலியில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி அதை பிஸ்னஸில் அந்த காசை போட்டு அதில் வர லாபத்தை இப்படி 10 20ன்னு ஆரம்பித்து லாஸ்ட்டில் கோடிக்கணக்கில் கொண்டு போய் நம்ம வந்து முடிக்கிறோம். அதனால் வந்து இந்த பிளான் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், மற்றவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
அதே மாதிரி லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள்.
பாய்.
பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
Thank you.